இந்து முன்னணியுடைய நிறுவன அமைப்பாளர் கோபால்ஜி அவர்கள் இன்று காலமாயிருக்கின்றார்கள். அந்த செய்தியை கேட்டு இந்து மக்கள், இந்து முன்னணி தொண்டர்கள் வருத்தத்தை அடைந்திருக்கின்றார்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாடு பிரிவினையின் போது பாகிஸ்தானில் இருந்து வந்த இந்து அகதிகளை அந்த முகாமிலே பார்வையிட்டு அவருடைய கவலைகளை எப்படி அது சரி செய்வதென்று தான் மின்சார அந்த டிபார்ட்மெண்டிலே அந்த துறையில் வேலை செய்து அதை ராஜினாமா செய்துவிட்டு ஆர்எஸ்எஸ்ஸிலே தன்னை இணைத்து இந்து சமுதாயத்துக்காக தொடர்ந்து வேலை செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படி அந்த வாக்கில் இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச இந்து முன்னணிங்கிற அமைப்பை துவங்கி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கிராமங்களிலும் அவருடைய சுற்றுப்பயணம் இருந்து ஹிந்து என்று சொன்னால் பெருமைக்குரிய படக்கூடிய அந்த சூழ்நிலையை இன்று உருவாக்கி ஒரு லட்சியத்துக்காக அவர் இதுவரைக்கும் வேலை செய்திருக்கின்றார். தொண்ணூற்றி நாலு வயதிலையும் கூட அவர் தொடர்ந்து இதுவரைக்கும் ஓய்வில்லாமல் உழைத்தார். எண்பத்தி நாலு அந்த காலகட்டத்தில் பயங்கரவாதிகளால் வெட்டுப்பட்டு மதுரையில் அதில் மறுபிறவி எடுத்து வந்து தன்னை திரும்ப பெரிய வேகத்தோடு இதுவரைக்கும் வேலை செஞ்சிருக்கார். இன்று அவருடைய மறைவு இந்து சமுதாயத்துக்கும் இந்து முன்னணி தொண்டர்களுக்கும் பெரிய இழப்பாகும். இருந்தாலும் கூட அவர்கள் லட்சியத்துக்காக இந்து முன்னணி தொண்டர்கள் தொடர்ந்து வேலை செய்வார்கள். அவருடைய மறைவை நாளைக்கு மாலை ஐந்து மணி அளவில் எல்லா கிராமங்களிலும் அமைதியாக அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அவர் இறந்தாலும் கூட அவருடைய லட்சியம் இந்து முன்னணி தொண்டர் மத்தியில் இருக்கும் என்று கூறிக்கொள்கின்றோம்.
ஆ, ஒரு சிலர் இங்கே திருப்பூரில் வந்து கடையை அடைக்க சொல்லி கொஞ்சம் வன்முறை தனமாக பேசுகிறான்னு சொல்கிறாங்கண்ணா, ஒரு தகவல் வந்திருக்கு.
இல்லை, அமைதியான முறையில் நாளைக்கு ஐந்து மணி அளவுக்கு அமைதியாக அஞ்சலி செலுத்தணும் அப்படி தான் சொல்லியிருக்கோம். இந்து முன்னணிய கொடி அரை கம்பத்தில் பறக்க விடுவாங்க அவருக்கு. அதுதான் நாம் தொடர்ந்து இந்து சமுதாயத்துக்கு வேலை செய்து தான் இருக்கோம், எங்கேயும் அமைதியாக இருக்கணும் அப்படி தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் இந்த தகவல் எல்லா பொறுப்பாளருக்கும் போய் சேரும்.
தமிழகம் தழுவிய இந்த நாளைக்கு அஞ்சலி ஊர்வலமாக போய் ஏதாவது
ஆமாம் ஆமாம், அமைதி என்ன கொரோனா இருக்கிறனால எங்கேயும் கூட்டம்லாம் வேணான்னு சொல்லியிருக்கோம். அதனால் அமைதியான முறையில் சமூக இடைவெளியோடு அந்த அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி.
ஓகே, போகலாம்.
ஒரு
ஒரு.